கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். நான்கு வருடங்களாக கடுமையான ஜிம்னாஸ்டிக் பயிற்சி மேற்கொண்டு இந்த வருடம் எப்படியும் நமது நாட்டிற்காக ஒலிம்பிக் பந்தயத்திலே தங்கம் வென்றுவிட வேண்டும் என்று ஒரு சிறுமி முயற்சி செய்து கொண்டே இருந்தாள். அப்படியே அவளுக்கு வைத்த எல்லா டெஸ்டிலும் கண்டிப்பாக இவள்தான் இந்த தடவை தங்கம் வெல்லுவாள் என்று நம்பிக்கை அளிக்கும்படியாக செய்து காட்டினாள். எனவே அவளுடைய தேசத்தின் சார்பாக ஒலிம்பிக் போட்டிக்கு அவளை அனுப்பினார்கள். அங்கே அந்த போட்டி நடக்கும்போது தன்னுடைய இயல்பை விட இன்னும் அதிக திறமையாய் ஜிம்னாஸ்டிக் செய்து காட்டினாள். ஆனால் முடிவு வெளியான போது அவளுக்கு இரண்டாம் இடம்தான் கிடைத்தது. எல்லாரும் இவள்தான் முதலிடம் வருவாள் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போது, அவளும் அப்படி நினைத்துக் கொண்டிருக்கும் போது சக போட்டியாளர்களின் மத்தியிலே அவளுக்கு இரண்டாம் இடம்தான் கிடைத்தது. எனவே அவள் அழுது கொண்டே அந்த வெள்ளி பதக்கத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய தாயிடத்திலே வந்து மிகவும் அழுதாள். தாய் அவளை தேற்றி சொன்னாள், நீ வழக்கமாய் செய்வதை விட இன்றைக்கு அதிகமான செயல்திறனை வெளிப்படுத்தினாய், அது போதும். சிறந்தவர்களாய் விளங்குவதை விட சிறந்ததை செய்வதுதான் பெரிதானது. உன்னால் முடிந்ததிலேயே சிறப்பாக இன்றைக்கு செய்து விட்டாய். அப்படியானால் உன்னுடைய பயிற்சி வீண் போகவில்லை, உன்னுடைய முயற்சியும் வீண் போகவில்லை. ஆனால் முதலிடமோ இரண்டாம் இடமோ எதை கர்த்தர் நமக்கு தருகிறாரோ அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். இந்த உலகத்திலே எப்பொழுதும் சிறந்தவன் என்று ஒருவன் இருக்க முடியாது. ஆனால் ஒவ்வொருவரும் தன்னுடைய அதிகபட்ச செயல்திறனை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் முக்கியம். நமது தேசத்துக்காக அப்படி வெளிப்படுத்தி விட்டாய், அது போதும் என்று சொல்லி அவளை அணைத்துக் கொண்டாள். ஆனால் சற்று நேரத்திலே ஒரு செய்தி வெளியானது. முதல் பரிசாக தங்கம் வென்ற அந்த பெண்மணி ஊக்க மருந்து பயன்படுத்தியதாக தகவல் வெளியாகி சோதனை நடத்தப்பட்டு அவள் அப்படி செய்தது உண்மை என்று கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே அவளிடத்திலிருந்து தங்கம் பறிக்கப்படுகிறது. பறிக்கப்பட்டு வெள்ளிப்பதக்கம் பெற்றவர்களுக்கு அது வழங்கப்படுகிறது என்று அறிவித்தார்கள். தன்னுடைய தேசத்திற்காகவும் தான் எடுத்த பயிற்சிக்காகவும் தன்னால் முடிந்ததை செய்தாள். முடிசூட்டப்படுவது கர்த்தருடைய கையில் இருக்கிறது. அது முதலாவதோ இரண்டாவதோ மூன்றாவதாக இருந்தாலும் அவருடைய கையிலிருந்து அதை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார் என்று சொல்லி அவர்கள் தேவனை துதித்தார்கள். யாக்கோபு ரெண்டு இருபத்தி ரெண்டு, விசுவாசம் அவருடைய கிரியைகளோட கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறோமே. எபிரேயர் பதிமூணு ஒன்பது, போஜன பதார்த்தங்களினால் அல்ல கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலன் அடையவில்லையே. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்னு, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
ஆம், கர்த்தர் நமக்கு தந்த திறமைகள், தாலந்துகள் எல்லாவற்றையும் கொண்டு முயற்சி செய்வதுதான் முக்கியம். வெற்றி கர்த்தரால் தான் வருகிறது. அது எந்த அளவில் வெற்றியாக இருந்தாலும் அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.